Chennai ayanavaram த்தில் அதிசயம் மயிலின் தரிசனம். பாம்பன் சாமி கோவிலில் பௌர்ணமி இரவு தங்கியதால
இன்னைக்கு நாங்கள் thiruvanmiyur ல இருக்க பாம்பன் சாமி கோவிலுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு எங்கள் மாமியோட பர்த்டே. வழக்கமாக நாங்கள் கிளிக்கு சாப்பாடு வைக்க சொல்லுவோம். மயில் வந்திருந்தது. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதான் நன்றி செலுத்தும் விதமாக இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். வாங்க இந்த கோவிலை சுற்றி பார்க்கலாம்.
நாங்கள் டெய்லி பேர்ட்ஸுக்கு ஃபுட்டு வைப்போம். எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் மயில் எங்க வீட்டுக்கு வந்து காட்சி கொடுத்ததையும் பாம்பன் சாமியின் முழு வரலாறையும் கூறப்போகிறோம். முந்த நேத்து தைப்பூச பௌர்ணமி. எங்க அப்பா ரொம்ப வருஷம் கழிச்சு thiruvanmiyur ல இருக்க பாம்பன் சாமி கோவில்ல நைட்டு தங்கினாரு. இன்னைக்கு எங்க வீட்டுக்கு மயில் வந்தது. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா எங்க தாத்தா காலத்துல இருந்து எங்க மயிலே வந்ததில்லை. முருக பெருமானுடைய அருளால மயில் வந்ததால நாங்க பாம்பன் சாமி கோவிலுக்கு நன்றி செலுத்துறதுக்காக வந்திருக்கோம். இங்க பாம்பன் சாமிக்கும் அவருடைய சீடருக்கும் முருக பெருமானுக்கும் மூணு தனித்தனியா சன்னதி இருக்கு. இது அவருடைய சீடருடைய சன்னதி. இங்க வந்தீங்கன்னா முதல்ல அவருடைய சீடரையும் அடுத்து பாம்பன் சாமியையும் அடுத்து முருக பெருமானையும் பார்க்கணும்னு சொல்றாங்க. இதுதான் பாம்பன் சாமியோட சன்னதி. ரொம்ப அமைதியா இருக்கும். நல்லா மெடிடேஷன் பண்ணலாம். நாங்களும் பண்ணோம். ரொம்ப பிளசண்டா இருந்தது. இதுதான் முருக பெருமானின் சன்னதி. பாம்பன் சாமி கோவிலை சுத்தி நிறைய இடம் இருக்கும். நீங்க பார்த்துன்னு இருக்க இந்த இடத்துல பௌர்ணமி அப்போ வந்து பார்த்தா நிக்க கூட இடம் கிடைக்காது. சித்ரா பௌர்ணமி அப்போ சொல்ல முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கும். மக்கள் ரோட்ல எல்லாம் தங்கி இருப்பாங்க. பௌர்ணமி அப்போ நைட்டு இங்க வந்து தங்குனா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அதனால மாசம் மாசம் இங்க கூட்டம் அதிகமாயிட்டே போகுது. இந்த வீடியோ பார்த்துன்னு இருக்க நீங்களும் இந்த கோவிலுக்கு கண்டிப்பா வாங்க. முடிஞ்சா பௌர்ணமி நைட் தங்குங்க. பாம்பன் சாமியோட முழு வரலாறையும் இவர் சொல்லுவாரு, கேளுங்க.
chennai thiruvanmiyur இல் உள்ள மயூரபுரம் என்ற பகுதியில் அமைந்திருக்கிறது பாம்பன் குமரகுரு தாச சுவாமிகள் jeevasamadhi. பாம்பன் சுவாமிகள் என்று அனைவராலும் அழைக்கப்படும் இந்த மகான் சிறு வயது முதலே முருகனின் அருளை பெற்றதாகவும் துறவரத்தில் ஈடுபட்டு பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியதாகவும் சொல்லப்படுகிறது. அப்பாவு என்கின்ற இயற்பெயர் கொண்ட பாம்பன் சுவாமிகள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பாம்பன் என்கின்ற ஊரில் பிறந்திருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது முதல் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் அவர் பிறந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. சிறு வயதிலேயே murugan மீது ஈர்ப்பு கொண்ட பாம்பன் சுவாமிகள் கந்த சஷ்டி கவசத்தை நாள்தோறும் ஓதுவதை வழக்கமாக வைத்திருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு காளி முத்தம்மையார் என்பவரை மணம் புரிந்ததாகவும் பாம்பன் சுவாமிகளின் வரலாற்று தகவல்கள் கிடைக்கின்றன.
பாம்பன் சுவாமிகளுக்கு மொத்தம் மூன்று பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள். தனது நாற்பத்தி ஓராவது வயதில் குடும்பத்தை விட்டு பிரிந்து மயான பூமியில் சிறிய குழியை வெட்டி அதில் அமர்ந்து தீவிர தியானத்தில் ஈடுபட்டார் என்கின்ற தகவல் சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வுகள் நடந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி நான்கு என்று குறிப்பிடப்படுகிறது. பாம்பன் சுவாமிகள் தியானம் மேற்கொண்டிருந்த போது ஏழாவது நாளில் murugan இரண்டு முனிவர்களுடன் காட்சி அளித்ததாக சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு துறவரம் பூண்டு chennai க்கு வந்திருக்கிறார் பாம்பன் சுவாமிகள். தனது ஊரை விட்டு பிரிந்து வந்த பிறகு இப்போதுதான் தனது பெயருக்கு முன்னால் ஊரின் பெயரை சேர்த்துக் கொள்ளும் எண்ணம் அவருக்கு எழுந்திருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு அப்பாவு என்கின்ற இயற்பெயர் கொண்ட இந்த மகான் chennai க்கு வந்து சேர்ந்ததாகவும், இவர் வருவதற்கு முன்பாகவே chennai யை சேர்ந்த ஒரு அம்மையாரின் கனவில் இவரது உருவத்தை murugan காட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. chennai யில் உள்ள திருத்தலங்களை வழிபட்ட பாம்பன் சுவாமிகள் காசிக்கு சென்று குமரகுருபரர் மடத்தில் தங்கியதாகவும், அங்குதான் தான் காவி உடை தரிக்கும் வழக்கத்தை ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மீண்டும் chennai க்கு வந்தார் பாம்பன் சுவாமிகள். குதிரை வண்டி ஏறி அவரது இடதுகால் எலும்பு முறிந்ததாகவும், இதைத் தொடர்ந்து அவர் தற்போதைய அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மருத்துவமனையில் மயில் உருவங்களில் murugan காட்சி அளித்ததாக அந்த நிகழ்வு பேசப்படுகிறது. பொது மருத்துவமனையில் பாம்பன் சுவாமிகள் சிகிச்சை பெற்று வந்தபோது மருத்துவராக பணியாற்றிய ஆங்கிலேய பெண்மணி ஒருவர் இந்த நிகழ்வை ஆச்சரியத்தோடு குறிப்பிட்டிருப்பதாகவும் சொல்கிறார்கள். பாம்பன் சுவாமிகள் தனது இறுதி காலத்தை அறிந்து பக்தர்களுக்கு அறிவித்ததாகவும், அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி தனது மூச்சை இழுத்து உள்ளுக்குள் அடக்கி jeeva samadhi அடைந்ததாகவும் கூறுகிறார்கள். jeeva samadhi அடைந்த பாம்பன் சுவாமிகளுக்கு இங்கு ஆலயம் அமைத்து வழிபட்டு வருகிறார்கள். இந்த ஆலய வளாகத்தில் முருகனுக்கு தனி ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பாம்பன் சுவாமிகளின் ஜீவ சமாதிக்கு அருகில் அவரது சீடர் ஒருவரின் சமாதியும் காண கிடைக்கிறது. ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்களை எழுதியதாக அறியப்படும் பாம்பன் சுவாமிகள் ஒவ்வொரு பாடலுக்கும் என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். தீராத நோய்களிலிருந்து தீர்க்கும் சக்தி இங்கு jeevasamadhi அடைந்திருக்கும் பாம்பன் சுவாமிகளுக்கு இருக்கிறது என்ற நம்பிக்கை இங்கு வந்து செல்லும் பக்தர்களிடம் அறிய கிடைக்கிறது.
எங்க வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.